Family, welcome to GBM family. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா குருமா வித் சப்பாத்தி. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை போட்டுக்கிட்டு இப்போது வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வதக்கிக்கிட்டோம். இப்போ கேரட், பீன்ஸ், பிரிஞ்சால் இது மூணுத்தையும் பொடி பொடியாக தேவையான அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள், கல்லுப்பு தேவையான அளவு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் எடுத்து இதில் ஆட் பண்ணிப்போம். தேங்காய், இஞ்சி பூண்டு, சோம்பு இது மூணுத்தையும் அரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கிட்டோம். அண்ட் இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி. இதை வந்து 2 விசில் எடுத்து வச்சா கம கமக்கும் குருமா ரெடி. 2 விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறம் நம்மளுடைய டேஸ்டான குருமா ரெடி வித் சப்பாத்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே வரும். பாய்.